Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி எல்லா காயும் சேர்த்து மண்டி போட போகிறேன். அதுக்கு பாதி கேரட்டு, நான் பாதி முருங்கைக்காய், பாதி வாழைக்காய், கத்திரிக்காய் நாலு, உருளைக்கிழங்கு ஒன்று போட்டிருக்கேன். இதுக்கு பத்து பூண்டு, பதினஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு தக்காளி வெட்டிக்கிட்டு வரேன். இதுக்கு புளி வந்து ஒரு நாலு மாங்காய் வத்தலை கழுவிட்டு வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். புளி இந்த அளவு ஒரு டம்ளர் வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். ரொம்ப இல்லை, மாங்காய் வத்தை போடுறதுனால இந்த அளவு தான் வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு நெல்லிக்காய் அளவு வச்சுருக்கேன். கல்லுப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு தக்காளியை வெட்டிக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ ஒரு தக்காளி வெட்டிக்கலாம். இப்போ கடாயில் அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதை தாளிச்சிட்டு பார்ப்போம் அப்படின்னு. பாருங்க, மூணு வரமிளகா போட்டிருக்கேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போடுவோம், வெடிக்கட்டும். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மண்டிக்கு வெந்தயம் போட்டால் தான் வாசமாக இருக்கும். உளுந்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், கால் ஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் பொரியட்டும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டு வெங்காயம் தக்காளி தண்ணி போட்டுக்கணும். பாருங்க, கடுகு வெடிச்சிருச்சு. கொஞ்சம் பெருங்காயம் போடுவோம். உளுந்தெல்லாம் செவந்துருச்சு பாருங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ தக்காளி நறுக்கி அதிலே போட்டுக்கலாம். இந்த நடுவில் இருக்கிறத எடுத்துடணும், அதை போடக்கூடாது.
தக்காளி வேகிறதுக்கு அளவாக கொஞ்சமாக தூளுப்பு போட்டுக்கிறேன். அதில் ஏற்கனவே கல்லுப்பு போட்டிருக்கேன். இந்த தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்காண்டி சீக்கிரம் வதங்கிடும். மாங்காய் வத்தலை வெந்நீரில் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க, அப்போ தான் சாப்பிட்டா வரும். பாருங்க, முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு. இதில் நீங்கள் கட்டப்பத்தங்காய் இருந்தாலும் போட்டுக்கலாம், என்கிட்ட இல்லை போடலை. காயை நல்லா ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயில் வதக்கிடணும். அப்போ தான் சீக்கிரம் வேகும், காயும் நல்லாயிருக்கும் குழையாம. இதுக்கு அரிசி கலஞ்ச மண்டி ஊற்றணும். நான் நேற்று இட்லி சாப்பிட்டதை எடுத்து வச்சுருக்கேன், கிழங்கு ஃப்ரிட்ஜில் எடுத்துக்கிட்டு வரேன். பச்சை மிளகா வேணாலும் போட்டுக்கலாம், நாலு மிளகா. நான் பச்சை மிளகா ஆகாது, அதுக்காக வர மிளகா போட்டுருக்கேன். நல்லா காய் வதங்கட்டும் எண்ணெயில், அப்போதான் சீக்கிரம் வேகும். ஒரு பத்து நிமிஷம் வதங்கொட்டி இந்த புளியை கரைச்சி வச்சுக்குவோம். இப்போ மாங்காய் வத்தலையும் போட்டுக்கிறேன். போட்டேன். புளியை கரைச்சிட்டு அதில் ஊற்றிக்கலாம். புளியை கரைச்சிட்டு வரேன். பாருங்க, காய் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக வெந்துருச்சு. இப்போ நான் அந்த மண்டியை ஊற்றிக்கிறேன். அரிசி கலந்த மண்டியை ஊற்றிக்கிறேன். வேகட்டும், அப்புறம் புளித்தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இப்படி ஆட்டுறேன்னா நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ஒரு நாள் வச்சுக்கலாம். நேற்று உள்ள மண்டி தான் வச்சுருந்தேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு வேக விடலாம். இப்போ தீயை தூண்டிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டேன். இப்போ அது கொஞ்சம் வேகட்டும், அப்புறம் புளித்தண்ணி ஊற்றிக்குவோம். புளித்தண்ணி ஊற்றிட்டா வேகாது. அந்த காய் வேகட்டும். கடைசியாக கொஞ்சம் வெல்லம் போடணும், அப்போ தான் மண்டி நல்லாயிருக்கும். கொஞ்சம் முருங்கைக்காயெல்லாம் வேகட்டும், இப்போ போடக்கூடாது, நல்லா வேகட்டும். இந்த புளி தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். பாருங்க, காய் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ இந்த புளி தண்ணியை வடிகட்டி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ பொனி தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றுறோம்.
ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்கலாம். இந்த ஏதாவது புளியில் ஏதாவது மண் இருக்கும், இப்படி வடிகட்டி ஊற்றிக்கோங்க. உப்பில் கல் இருந்தாலும் நின்றுக்கும். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கிறேன். நீங்கள் பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் மண்டிக்கெல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் புளிக்குழம்பு மண்டிக்கெல்லாம். பாருங்க, இந்த வெல்லம் ஒரு ஸ்பூன் போடுறேன், அப்போதான் நல்லாயிருக்கும் மண்டி. வெந்துருச்சு காயெல்லாம். சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்குவோம். இப்படிதான் இருக்கும். குழம்பு வைக்காட்டி கூட சாதத்துக்கு ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குவோம், வேகட்டும். கொஞ்சம் மண்டி ரெடி ஆயிடுச்சு. ஒரு சட்டியில் ஊற்றிட்டு காட்டுறேன். எல்லாமே வெந்துருச்சு காயெல்லாம். இந்த மாதிரி கெட்டியாக வந்துடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இறக்குவோம். பாருங்க, மண்டி ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களே செஞ்சு பாருங்கள். லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.